ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
சரக்கு போடாத ஒரே கடுப்பா இருக்குது.
ஐயோ, இவன் வேற பாக்குறான்டா. வா சாமி. இவன் வேற முந்தா நேத்து சரக்கு வாங்கி கொடுத்தான். இப்போ வேற கேட்பான். சம்பளத்தை பார்த்தனா பூரா சம்பளத்தையும் காலி பண்ணிடுவானே. என்ன செய்யலாம்ப்பா? ஆ, இருக்குதே இருக்கு. அண்ணா கயிறு எடுத்து கட்டிக்கின்னு கவுரு கட்டியாச்சுன்னு சொல்லிடலாம்.
ஒரு கட்டிங் போட்டா ஒரு மாதிரியா இருக்கும். யாராவது கிடைப்பான்னு பார்த்தா சிவகுமார் சம்பளம் வாங்கின்னு வர்றான். முந்தா நாள் நம்ம சரக்கு வாங்கி கொடுத்தல, இன்னைக்கு கேட்கறான். வாடா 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 சிவகுமாரா.
ஆ, என்னடா?
வேலைக்கு போய் சம்பளம் வாங்கின்னு வர போல.
ஆமா, இப்ப என்னப்பா?
டேய் வாங்கிட்டேன், ஆளுக்கு ஒரு குவார்டர் சாப்பிடுவேன்.
டேய், யாரா அவன்? கவுரு கட்டணும் தெரியல.
கவுரா? இது எப்ப கட்டின?
நேத்தான்.
ஏய், முந்தா நாள் என் கூட குடிக்கும்போது கவுரு இல்லை, இப்ப கவுரு கட்டிக்கிறேன்.
ஏய், என் பொண்டாட்டி புள்ள மேல சத்தியமா குடிக்க மாட்டேன்னு கவுரு கட்டின்னு வந்துக்கிறான். என் பொண்டாட்டி கட்டி விட்டுக்கிறா கவுரு. இனிமேட்டு நான் குடிக்க மாட்டேன்.
அது எப்படிடா என்கிட்ட காசு இருந்தா மட்டும் கவுரு கட்ட மாட்டீங்க, உங்க காசு பார்த்துட்டு கட்டா கவுரு கட்டிக்கிறீங்க? எனக்கு தெரியல எனக்கு. சூப்பர் ஆள்டா நீங்க. அப்ப இனிமே சரக்கு சாப்பிட மாட்டேன்.
ஆஹா, நான் சரக்கு சாப்பிட மாட்டேன்.
சத்தியமா?
சத்தியமா நான் வர மாட்டேன்டா.
அப்படியா?
ஆமா.
பாத்துரும் பாத்துரும். அடடே வாமாமா. அப்புறம் எங்க அந்த பக்கம்?
சரக்கு சாப்பிடுதா?
சரக்கு சாப்பிடுவா மாமா, நானும் வரட்டா?
வா மாப்பிள்ள, எல்லாருக்கும் பார்ட்டி தான்.
அப்படியா? அப்ப நான் வரேன் மாமா.
ஏய், நானே.
இப்ப தாண்டா கையில கவர் கட்டிக்கிறேன்னு சொன்னேன்.
டேய், அதெல்லாம் வந்து அப்பப்ப கட்டிக்கலாம், அவுத்துக்கலாம். அதெல்லாம் கண்டுக்காத நீலாம்.
கூட வந்தா தொலைச்சிருவேன் நான்.
ஏய், கவுரு ஒன்று கட்டின்னு ஊரை ஏமாத்தின்னு வரீங்க. என்னதான் நீங்க குடிக்கடை சாத்தினாலும் கவுரு கட்டினாலும் நீங்க திருந்த போறது கிடையாது.